இனிய நாளாக அமைய இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்கின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனநம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சந்தைய தம்பதம் ஏந்து கருத்தே. போற்றியோ நம சிவாய சிவாய நமகோம். ஆவணித்திங்கள் 2ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஆகஸ்ட் 18 திங்கட்கிழமை 10ஆம் தேய்பிறை மாலை 6:30 மணி வரை. மிருகசீரிடம் விண்மீர் நாளை காலை 4 மணி வரை. அருட்பணுவல் திருக்குறள் 103. பயன்துக்கார் செய்த உதவினயந்துக்கின் நன்மை கடலின் பெரிது.
ஆவணித்திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு. தலம் திரு எருக்கத்தம்புலியூர். முதலாம் திருமுறை. படையார் தருபூத பகடார் உரிபோர்வை உடையாளுமையானோடும் உடனாயிடு கங்கை சடையானிரு கத்தம்புலியூர் தகு கோயில் விடையான் அடியேன் அடியேத்த மேவாவினைதானே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்பது போலவர் வாசல் வகுத்தன ஒன்பது போலவர் மார்பினூலிலை ஒன்பது போலவர் கோல குழற்சடை ஒன்பது போலவர் பாரிடந்தானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. முதுசினவில் அவுணர் உற மூன்று ஒரு நொடிவரையின் மூல எரிசை சதுரர் மதி பொதிசடையர் சங்கரர் விரும்பு மலை தன்னை வினவில் எதிரெதிர எதிர்வினைய எழுமொழி எழுபொறிகள் சிதற எழில் ஏன முழுத கதிர்மதியின் வளரொளிகள் இருளகல நிலவு காளத்தி மலையே. தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், கண்ணப்ப நாயனார், சட்டமுனி, பாம்பாட்டி சித்தர், திருக்கச்சி நம்பி, போடிபாளையம் பழனிப்ப சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர் மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மாந்தளை வடிவ மிருகசீரிட விண்மீன் முதலாம் திருமுறை. பண்டு ஆழ்கடல் நஞ்சையுண்டு களிமாந்தி வண்டு ஆர்வொழில் அம்பர் மாகாளம் மேய விண்டார்வரம் வேவ மேரு சிலையாகக் கொண்டான் கழல் ஏத்த குருகா குற்றமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 43. பெறுவது என்னை கொள் சுக்கிலம் கழித்தலால் வெறுந்தவ வழிகுன்றும் உருவது அவ்வளவே. பிணை நீ விரும்பு உடற்கும் ஆணியது உண்டால் அறிவு ஆமறியாமை தோய்ந்து உடல் தினவு அதைச் சுகமெனா நின்றாய் சிறிது நெஞ்சமே நமது சிற்றுகம் இனிச் சிவனை ஆதரிப்பாயே. பதிற்றுப்பத்தந்தாதி 35. குன்றெனும் குணத்தாய் கோதில் மெய் ஞானம் கூடியே அடியவர் வாழ்வில் ஒன்றியே நின்று ஊனத்தை நீக்கும் உணர்வு அருள் மாதவ உலகில் பொன்றிடும் வாழ்வு பெரிதென எண்ணிப் புன்மைகள் செய்திடும் எனது கன்றிய நெஞ்சக் கலக்கத்தை நீக்கி கவினூறு செந்தமிழ் தந்தாய் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம்.